குரோம்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களிடம் காவல்துறையினர் போதைக்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். சே நோ டு ட்ரக்ஸ் எனும் வாசகம் வடிவில் மாணவர்கள் பலூன்களை பறக்கவிட்டு போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டோம் என உறுதிமொழி ஏற்றனர். சென்னை குரோம்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் காவல்துறை சார்பாக போதை பழக்கத்திற்கு எதிராக மாணவர்களிடம் பிரச்சாரம் நடைபெற்றது. தாம்பரம் உதவி ஆணையாளர் நெல்சன், குரோம்பேட்டை காவல் ஆய்வாளர் ராஜசேகர், பள்ளி தலைமை ஆசிரியர் முகமது கலீம் ஆகியோர் மாணவர்களிடம் போதையினால் ஏற்படும் தீமைகளை விளக்கினர். அப்போது மாணவர்கள் சே நோ டு ட்ரக்ஸ் என்ற வடிவில் நின்றவாறு பலூன்களை பறக்கவிட்டு போதைக்கு எதிரான விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றனர்.
Down. Up. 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 Down. மாணவர்கள்
நம் பள்ளியில் அதை நடத்திட நமக்கு உதவியுடன் வந்திருக்கார் தாம்பரம் துணை ஆணையர் திரு நெல்சன் அவர்கள்.
அறிவுரை வழங்கும்.
போதை பழக்கத்துக்கு நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன்.
போதை பழக்க
போதைப் பொருட்களின் உற்பத்தி தமிழக அரசுக்கு துணை நிற்பேன். மாநில
சாதாரணமா இப்ப எல்லாருக்கும் என்னை பார்த்தோன்னா எப்படி தோணுது?
Down. Up. Down. Up. Down. Up. Down. மேலும் எனது குடும்பத்தாரையும் எனது நண்பர்களையும் போதைப் பழக்கத்துக்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்குவேன். போதைப் பழக்கத்துக்கு மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க தமிழக அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்கள் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என உளமாற உறுதியளிக்கிறேன். நன்றி.
தெரியல, சிமிழ் இல்ல, பாங்கு இல்ல, வலிக்குது, அது உடம்பையும் அதுவே கெடுத்துக்குது. சந்து பொந்து உள்ள தம்ம விக்குதுங்க, அதை வாங்கணும்னு புள்ளிங்க தான் நிக்குதுங்க. ஐயோ கிசா உள்ள தேடுது பைப்பத்தான், நிறைய குசும்பிங்க கெத்துக்குது லைஃபத்தான். ஏ மைண்டு அப்செட் டோட்டல் ஃபர்கெட், ஒரு பீடி தம்ம வலிக்காம, அரை கிலோ குத்தாலும் ஒரு கிலோ குத்தாலும் உக்காந்து வலிக்கிற சலிக்காம, போத பாதைய மாத்திடுண்டா, பாலை உனக்கு ஊத்திடுண்டா, ராங் எது ரைட் எது தெரியாம தம்பி சிக்கத்துல போய் மாட்டிப்படா. தன்னு நன்னா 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 தன்னு நன்னா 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 பவுடரு ஊசி மாத்திரை போட்டு கொலையும் ஸ்கிராச்சிங்க பண்ணுறான். நரம்புல ஊசிய செலுத்தின உடனே மனுஷனும் மிருகமா மாறுறான். வேணா நண்பா இந்த பழக்கத்தை கத்துக்காதீங்க, போனாயிடு நீங்க சைக பிள்ளை செத்தாச்சிங்கோ, உன் லைஃபே டோட்டலாக ஆலிடா, உன் மானோ மரியாதை போயிட்டுண்டா. ஐயா அட்டி இல்ல சிம்லிய சுத்த விட்டு வலிச்ச லொக்கு லொக்கு இருமல் வரும், அட அவனோ இவனுக்கு வரும், டிபி வரும், கேன்சர் வரும், உன் மாறு மேல மழை உள்ளும். ஏ மைண்டே அப்செட் டோட்டல் ஃபர்கெட், ஒரு பீடி தம்ம வலிக்காம, அரை கிலோ குத்தாலும் ஒரு கிலோ குத்தாலும் உக்காந்து வலிக்கிற சலிக்காம. அவர் எங்க அண்ணடா, அவர் அண்ணன் பத்தி சொல்றாரு கேளுங்கடா. ஐயோ அட்டி இல்ல புத்தி வச்ச போத இல்ல, ஐயா உடம்புக்கு கெடு தள்ளி போக இல்ல, ஐயோ தம்ம நினைக்கிறேன் கோல் மெடலா, அவன் ஃபார்மல் ஏத்துக்கிறான் ரோல் மாடலா, சிதகையா ஆவுறா சீக்கிரமா சாவுறான், பல பேர் சுட்டுதுங்க சிருந்தாம. ஐயோ தருக்கிய அலையிற பொறுக்கிய திரியிறான், கை காலு போயிடுண்டா விளங்காம. அத்தனை பேரை பிடிச்சாலும் அது ஸ்டேட்டில் தம்ம இறக்குதுங்க, அரசாங்க கெஞ்சாவ ஒழிச்சாலும் திருட்டு தனமா கொடுக்குதுங்க.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.